நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவனுடைய பேர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் அருமை பரணி நட்சத்திரத்திலே பிறந்த சகோதர சகோதரிகளை, தரணி ஆளக்கூடியவர்கள், தனியாக நின்றாலும் தனி ஒருவனாக தனி ஒருத்தியாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக வழிவிட்டு தன் வழியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். யாருக்கும் இடைஞ்சலாவும் இருக்க மாட்டோம், அது மாதிரி தனக்குன்னு ஒரு வழியையும் ஏற்படுத்திப்போம். எல்லா விஷயத்தையுமே உற்று நோக்குவோம். எது நமக்கு செட் ஆகுதோ அங்க போய் உட்காருவோம். எது பயணிக்கக்கூடிய விஷயமோ அதை பயணிப்போம். எது வேணாமோ அதை புறம் தண்ணிட்டு அழகா வெளியில வருவோம். ஆகா இது நமக்கே வந்ததாச்சே, இதை விடுவோமே, இதை விடுறோமே அப்படிங்கிற கவலையும் கிடையாது. இது நமக்கு தான் கிடைக்கணும், இதை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. இது நமக்கு வந்திருக்கா சந்தோஷம் அப்படின்னு திருப்தி அடையக்கூடியவர்கள் எங்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். இந்த பரணிக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டா, துர்கா பரமேஸ்வரியுடைய அனுகிரகம் இந்த பரணிக்கு உண்டு. துர்க்கை, அந்த துர்க்கை தான் முழுமையான ஆற்றலை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுப்பா. ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் சொல்லு. அப்படின்னா பரணி நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க பரணி தரணி ஆளும். நீங்க மாட்டும் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறீங்க பரணி தரணி ஆளும்னு. தரணி ஆள்வதற்கு எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா? தரணினா உலகம் இல்லையா? அந்த உலகத்தை ஆளணும்னா மிகப்பெரிய வேலை இல்லையா? சின்னதா ஒரு தேர்தலில் ஜெயிச்சு சின்ன போஸ்ட் வாங்கினாலே நம்மளை போற்றுபவர்கள் நாலு பேர்னா தூற்றுபவர்கள் எட்டு பேர் இருப்பாங்க. அப்ப பெரிய போஸ்ட் கிடைச்சி பெரிய தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு பெரிய அளவுல பதவி கிடைக்குதுன்னா இன்னும் தூற்றுபவர்கள் எண்பதாயிரம் பேர் இருப்பாங்க. இன்னும் பெரிய தேர்தலில் ஜெயிச்சு இன்னும் பெரிய பெரிய போஸ்ட் கிடைக்குது அப்படின்னா எட்டாயிரம் பேர் இருப்பாங்க. எட்டு கோடி பேரும் நம்மளை தூற்றுவார்கள். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தூற்றுவர் தூற்றட்டும், போற்றுவர் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கேன்னு சொல்லிட்டு வாழக்கூடியவர்கள் தான் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அதனாலதான் நான் சொன்னேன், புகழையும் நான் விரும்பல, பேரையும் விரும்பல, நீ இகழ்வதையும் நான் காதல் கொடுத்து கேட்கல. இதை ஃபாலோ பண்ணுங்க பரணி நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய திட்டம் பலிக்கும், நீங்க சொல்லக்கூடிய விஷயம் ஜெயிக்கும். அதனாலதான் நான் சொன்ன முதல் விஷயம், துர்க்கை தான் உங்களுக்கு அனுக்கிரகம். உங்க கடவுள் துர்க்கை. எப்படின்னா அந்த துர்கா பரமேஸ்வரி பட்டீஸ்வரத்துல இருக்கிறா. பட்டீஸ்வரம் துர்க்கை, கதிராமங்கலத்துல துர்க்கை, தர்மபுரத்திலே துர்க்கை. அந்த துர்க்கைக்குன்னு ஒரு பவர் இருக்கு.
துர்க்கைக்குன்னு ஒரு பவர். இந்த துர்க்கையை வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் ராகு காலத்துல துர்க்கையை வழிபாடும் செய்யும் பொழுது இந்திர பதவியை கொடுப்பா. நீ எந்த பதவி ஆசைப்படுறியோ ராஜா நல்லா தெரிஞ்சுக்கணும். பதவி உனக்கு வேண்டும் என்றால் இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம பிறவியிலே பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயங்களுக்கு சென்று வரணும். கதிராமங்கலம், பட்டீஸ்வரம், தருமபுரம், இங்கெல்லாம் துர்க்கை இருக்கா. எல்லா ஊர்லயும் துர்க்கை இருக்கா. இந்த இடத்துல ரொம்ப விசேஷமா இருக்கா. அவசியம் போகும், பதவிகள் கிடைக்கும். எனக்கு இந்த பதவி கிடைக்கணும் சுவாமி, எனக்கு இந்த ஒரு லட்சியம், எனக்கு இதுதான், இந்த பதவி எனக்கு கிடைக்கணும். அதுக்கு இன்னொரு விஷயம், துர்க்கையை போய் பார்த்துட்டு வர்றதுனால மட்டும் பதவி கிடைச்சிடாது. பரணி நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், பண்பாளர்கள், நீங்க பல பேர் ஆட்சி நிர்வாகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்கள். படிக்கிற பிள்ளைங்க பரணி நட்சத்திரமா இருந்தா தைரியமா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு படிக்க வைங்க, கண்டிப்பா கலெக்டர் ஆவாங்க. பரணி நட்சத்திரம் உலகத்தை ஆளக்கூடியவர்கள், ஒரு அதிகாரியா தான் வருவாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுத சொல்லுங்க, என்னென்ன எக்ஸாம் இருக்கோ எல்லாத்தையும் எழுத சொல்லுங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். வெல்லக்கூடியவர்கள், ஆளுமை திறன் பெற்றவர்கள். புரிஞ்சுக்கணும், இவ்வளவுதான் செய்தி. சார் என் புள்ள டாக்டரா படிக்கணும், நிச்சயமா வருவாங்க, நிச்சயமா வருவாங்க. வாத்திய டாக்டருக்கு பாடம் சொல்லக்கூடிய வாத்தியாரா கூட வருவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்து நடத்தக்கூடியவராக வருவாங்க. ஆஹ் நான் சொல்றது உண்மை. சும்மா டாக்டரா மட்டும் வாழ்ந்துட்டு போறதில்லை, ஆஸ்பத்திரி எடுத்து என்ன நிர்வாக திறமைன்னு சொல்றான். இது கண்டிப்பாக கிடைக்கும், பரணிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரே வார்த்தை, காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதயா. துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும். இத்தனை தடவைலாம் இல்லை, சாப்பிட்றோம், ஒரு வாய் எடுத்து சாப்பிட்ட முடிஞ்சிச்சு, கையலம்பிட்டோம், ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்றோம், சிவாய நமக நம சிவாய சரவண பவான்னு சொல்றோம். அதோடு சேர்த்து காத்தியாயனாய் வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதிகா, துர்காமா என்னை காப்பாத்து, இவ்வளவுதான் செய்தி, முடிஞ்சிச்சு. இந்த துர்க்கை உள்ளுக்குள்ள போயிட்டே இருப்பா. நமக்கு ஒரு மந்திர உபதேசம் தாங்க வேணும். ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஒரே மந்திரம் தான், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி பரணிக்கு இதே மாதிரி ஒரு மந்திரம். இந்த மந்திரம் என்ன? துர்க்கை மந்திரம். அந்த துர்க்கை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க, விட்டவே விட வேணாம். இத்தனை தடவைலாம் கிடையாது. காலையில எத்தனை தடவை சொல்லணும்? நீங்க எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், சார் மாத்திரை போடணும். எவ்வளவு நாளுங்க மாத்திரை போடணும்?
நான் என்ன சொல்லுவேன், முதல்ல மாத்திரை போடாம பழகிறதுக்கு முயற்சி பண்ணு. மாத்திரை போடுற சூழ்நிலையை நம்ம உருவாக்கிடவே கூடாது. அப்படி உருவாக்கிட்டோம்னா இத்தனை நாட்குள்ள அந்த மாத்திரை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். எவ்வளவு நாள் மாத்திரை போடணும்னா அப்ப நம்ம திருந்தவே மாட்டோம்னு அர்த்தம். நான் சொல்றேன், நம்ம ஏதாவது நம்மள அதை முதல்ல குறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். நம்ம எதையுமே பண்ண மாட்டோம், மாத்திரையை போட்டுப்போம் ப்ரெஷர் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னா ப்ரெஷர் இயற்கையா குறையறதுக்கான வேலையை இப்ப நம்ம பார்க்கலன்னு அர்த்தம். மாத்திரையை மட்டும்தான் நம்பி உள்ள போறோம். பாயிண்ட் கரெக்டு தானே? அப்போ வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணணும். பரணி நட்சத்திரக்காரர்கள் அதிகார பலம் பெற்ற பெற்றவர்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிகார தோரணைக்கு வரக்கூடியவர்கள், அரசியல் ஞானம் பெற்றவர்கள். ஆக துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா சொல்ல போனா நெய் தீபம் போடுங்க, போதுமானது. பெரிய அளவுலாம் நீங்க எலுமிச்சம்பழ மாலை கோத்து போடுறது, பெரிய அளவுல ஏதாவது நான் ஆராதனைகள் பண்றேன், என்ன உன்கிட்ட இருக்கோ அண்ணா எனக்கு நெய் வாங்க கூட வசதி இல்லைன்னா அந்த துர்க்கையை போய் மடிச்சு அப்படியே கையெடுத்து கும்பிட்டு, அம்மா துர்கா அம்மா பராசக்தி ஏண்டியம்மா எனக்கு ஒரு நெய் வாங்க வக்கில் ஏடியம்மா, அதையாவது எனக்கு கொடு, நான் உனக்கு ஏத்த எனக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு கேளுங்க. அவ கொடுக்குறாள் இல்லையான்னு பாரு. என்ன இருக்கோ செய்ய, அது போதும். அதை விட்டுட்டு கடனை வாங்கியெல்லாம் செய்ய வேண்டாம். Note this point. அடுத்தது, இந்த துர்க்கையை எப்படி நம்ம வழிபாடு பண்றோமோ அந்த பரணி நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் தான் கிரகம். அந்த சுக்கிரன் வந்து அந்த கிரகத்திலேயே சுக்கிரனுடைய பொசிஷன்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பரணி இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க பரணி நட்சத்திரக்காரங்கள்ட்ட பணம் இருந்துகிட்டே இருக்கும், எப்படியாவது பணம் நிற்கும். அந்த பணத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, அந்த பணம் அவங்க பக்கம் இருக்கும். ரொம்ப எளிமையா ஒரு ஐடியா சொல்றேன். ஃப்ரெஷ் நோட்டுன்னு சொல்லுவாங்க. பேங்க்ல கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, நூறு ரூபா நோட்டு. இந்த நோட்டு வாங்கி வீட்டில் வச்சுங்க. ஒரு கட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இருபது ரூபா நோட்டு, அதை டெய்லி எடுத்து இப்படி எண்ணி எண்ணி பாருங்க. இப்படி எண்ணணும். இது ஒரு பணம் எண்ணுவதற்கான வேலை. இப்படி உருவுறது மாதிரி இப்படி பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பரணி நட்சத்திரக்காரவங்க பணப்புழக்கம் அதிகமாயிடும். ஃப்ரெஷ் நோட்டு ஆ ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே ட்ரை தான் வாழ்க்கை. இதுல என்ன இருக்கு? ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு அதிபதி, ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். அதாவது நல்ல கவனிங்க, கிரகத்திலேயே சுக்கிரன் நமக்கு பக்கத்துல இருக்காருன்னா, பரணிக்கு இருக்காருன்னா, நீ என்ன ஆசைப்படுறியோ ராஜா உனக்கு நடக்கும். குழந்தை நீ என்ன ஆசைப்படியோ நடக்கும். என்ன படிப்பு வேணாலும் எடுத்துக்கோ, எதை ஆசைப்படுற நடக்கும். அது அந்த வழியில கொண்டு போறதுக்கான திறனை இறைவன் கொடுத்துருவான். ஆசைப்படுறதா நம்மளோட வேலை. ஆசைப்பட்டுட்டு இப்படியே படுத்து தூங்க முடியாது. திருப்பாற்கடல்ல நாராயணன் படுத்திருக்காருன்னா அவர் கண்ணை மூடிட்டு படுக்கல, யோசனை பண்ணிட்டு தான் படுத்திருக்கிறார். மகாலட்சுமி பாதத்துல அங்க உட்கார்ந்து இருந்தா கூட அவர் அப்பயும் யோசிக்கிறார்.
எல்லாமே அவருக்கு எல்லாமே யோசனை தான். அதே மாதிரிதான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள்னு சொல்றான். அந்த காரியத்தில் கண்ணாக இருக்கணும், காரியத்திலே கண்ணாக இருக்கணும். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே. ரைட்டு தானே? ரைட்டு தானே? ஆரிய கூத்தாடினால் என்ன கூத்தாடினாலும் நம்ம என்ன பண்ணணும்? காரியத்திலே கண் வைக்கணும். பரணி நட்சத்திரக்காரர்கள் காரியத்திலே கண் வைத்தால் கண்டிப்பாக வெற்றி அடையும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவசியமா சுக்கிர ஹோரையில பரணி நட்சத்திரக்காரர்கள் நெய் தீபம் ஏத்துற பழக்கத்தை கொண்டு வாங்க. சுக்கிர ஹோரையில அது வெள்ளிக்கிழமையை ஒரு பெரிய நல்ல நாளா எடுத்து அதுல வந்து நிறைய மந்திரங்களை நீங்க உபதேசம் எடுத்து அந்த மந்திரங்களை உச்சாரணங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிறைய நல்ல மாற்றம் ஏற்படும் பரணிக்கு. கஞ்சனூர்னு சொல்லுவாங்க. அங்க சுக்கிரனோட இடத்திற்கு போய் அங்க வழிபாடு பண்ணுங்க. கஞ்சனூர் சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி உங்க ஊர்ல நவகிரகத்துல சுக்கிரன் இருப்பார். உங்க பர்த்டே பர்த் நட்சத்திரம் வருது பாருங்க. இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த வருஷத்துல இந்த மாசத்துல எந்த மாசம் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு அபிஷேகம் கொடுங்க. சுக்கிரனை ஆராதனைப்படுத்துங்க. வெள்ளை பட்டு வாங்கி சாத்துங்க. வெண்பட்டு. நீங்களும் வெள்ளை கலர்ல அன்னைக்கு பட்டு வாங்கி ட்ரெஸ் ஏதாவது ஒரு கர்ச்சீஃபாச்சும் உங்க பர்த்டேல இனிமே என்ன பண்ணணும்? பரணி நட்சத்திரக்காரவங்க ஒயிட் இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச என்ன கலர் வேணாலும் பண்ணீங்க, ஆனா ஒயிட் கலர்ல ஒரு கர்ச்சீஃப் ஆச்சும், இல்ல ஒரு துண்டு அங்க வஸ்திரம்னு சொல்லுவாங்க. லேடிஸா இருந்தா கர்ச்சீஃப், எப்படியோ அங்க ஒயிட் வந்து பட்டு இருக்கணும். உங்க பர்த்டேல நீங்க வாங்குறீங்க. எஸ், எதையாவது ஒயிட் அதிகமா கார் வச்சிருக்கீங்கன்னா கார்ல வந்து உங்களுக்கு அந்த சீட் கவர்ல கா சீட்ல வந்து உங்களுக்கு மட்டும் ஒரு க வெள்ளை கலர்ல துண்டு பட்டு துண்டு போட்டுட்டு உட்காந்துங்க பர்த்டே அன்னைக்கு. பரணி நட்சத்திரக்காரர்கள் பர்த்டே கொண்டாடக்கூடியவர்கள், கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்கள் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வீடு கட்டக்கூடியவர்கள், வீடு அமையக்கூடியவர்கள், வீடு கட்டுவதற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது. ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா பரணியை பொறுத்த வரைக்கும் துர்க்கையுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறதுனால சகல வெற்றியையும் அம்பாள் கொடுப்பாள். அவசியமா இந்த ஆலயங்களுக்கு மட்டும் போய் கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. சுக்கிரனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த உலகத்துல நீங்க பிறந்தது சாதிப்பதற்காக கண்டிப்பாக அந்த சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது மாதிரி அதிகார ஆற்றல் உங்களுக்கு உண்டு.
நிச்சயமாக வெற்றி பெறக்கூடியவர்கள். என்ன பிளான் போட்டாலும் சக்சஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். கூட்டத்தை சேர்ப்பவர்கள் நீங்க அல்ல, கூட்டம் உங்களை தேடி வரும். நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் என்ன ஒர்க் பண்ணாலும் உங்களுக்குன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் சாதுரியமா பண்ணுனீங்கன்னா சக்சஸ் பண்ணலாம். பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு யோசிக்கணும். ஆனா நீங்க நினைச்சா சந்திக்கலாம். அந்த ஆற்றல் உங்களுக்கு வரும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பரணி நட்சத்திரக்காரர்களை. சும்மா ஏதோ வந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் போயிட்டேன்னு சொல்லக்கூடாது. இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா? உங்க அதிதேவதை யமன், யம தர்மராஜன். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒரு தடவை அவசியமா திருக்கடையூர் வாங்க. திருக்கடவூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு. அங்க கால சம்ஹார மூர்த்தின்னு சுவாமி இருக்கார். யமனை அங்கதான் அனுகிரகம் பண்ணிருக்கிறாங்க. அது நிக்கிரக அனுகிரக கஷேத்திரம். அது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அவசியமா அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு தடவை ஆயுள் ஹோமம் திருக்கடையூர்ல பண்ணிக்குங்க. ஆயுள் ஹோமமே பண்ணுங்க, தப்பு இல்லை. உங்க லைஃப்ல ஒன்ஸ் கண்டிப்பா பண்ணிடுங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர் அவங்க நட்சத்திரத்தன்னைக்கு திருக்கடையூர் வந்து அங்க கால சம்ஹார மூர்த்தின்னு சிவபெருமான் வந்து சம்ஹார கோலத்துல இருப்பார். அவரை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா யமனை அங்க அனுகிரகம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. உங்க அதிதேவதையாக இருக்கக்கூடிய யமன் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார். அப்படின்னா என்ன? வண்டி வாகனங்கள்ல போகும்போது விபத்துலாம் நடக்காது. நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து தர்மராஜன் நமக்கு தர்மத்தை கொடுப்பார். அதர்மமா எதுவும் நமக்கு பண்ணிடவே மாட்டார். யம பயம் இல்லாம நீங்க இருக்கலாம். திரியம்பக மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை முடிஞ்சா உங்க வீட்டுல யூடியூப்ல ஓட விட்டுக்கிட்டே இருங்க. நீங்களும் படிங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களான என் பரணி நட்சத்திரக்காரர்கள், என்னங்க ரைட்டு தானே? பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சகல செல்வங்களும் கிடைக்கும். நிச்சயமா உங்க வீட்டுல இது வரைக்கும் தடை இருந்த தடையான விஷயங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் கிடைக்கும். திருக்கடையூர்ல வந்து கண்டிப்பாக காலசம்ஹார மூர்த்தி தரிசனம் பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு நான் சொன்ன மாதிரி பட்டீஸ்வரம், கதிராமங்கலம், தருமபுரம் இந்த இடத்துல துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரனை கஞ்சனூர்ல தரிசனம் பண்ணுங்க. இதையெல்லாம் வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க நடத்திடணும். நீங்க சுக்கிர வழிபாடுகளை செய்யறது மட்டும் இல்ல, பரணி நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எக்காரணம் கொண்டும் பெண் பிள்ளைகளை திட்டிடாதீங்க. நீங்க லேடிஸா இருந்தாலும் சரி, நீங்க வேற எந்த பெண் பிள்ளைகளையும் திட்டாதீங்க. பெண் பிள்ளைகளை எவ்வளவுக்கு திட்டாம அவங்களுக்கு எவ்வளவுக்கு ஆனந்தமான வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி குங்குமம் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் உலகார்ந்த வாழ்க்கையை, அதாவது இந்த உலகத்துல பெரிய அரச பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
அரசியல்வாதியா இருந்தா பெண்கள் ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான். எஸ், மாற்று கருத்தே கிடையாது. அதனால பெண் பிள்ளைகளை போற்றணும், பெண் பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் கண்ணிலிருந்து பரணி நட்சத்திரக்காரர்களால் தண்ணி வந்துடக்கூடாது. ஆனந்த கண்ணீர் வரட்டும், தப்பில்லை. பரணி நட்சத்திரக்காரர்களால பெண் பிள்ளைகளுக்கு ஆனந்த கண்ணீர் வரட்டும். ஆனா கஷ்டமான கண்ணீரை பரணி நட்சத்திரம் ஒருபோதும் கொடுத்துறாதீங்க. அதுவும் உங்க அக்கா தங்கச்சி இவங்களுக்கெல்லாம் நிறைய நல்லது செய்யுங்க, சீர் செய்யுங்க, பேர் கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை போற்றுங்க, அவங்களுக்கு துஷ்டமா எதுவும் நடத்திடாதீங்க. அவங்களை கண் கலங்கிட்டாங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில பெரிய சிரமம் ஏற்படும். பெண்ணாலதான் நிறைய சிரமம் ஏற்படும். அதனால பெண் பிள்ளைகளை பாராட்டணும், போற்றணும், அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், நல்லது செய்யணும் நாம. வாழ்த்துக்கள். அது மாதிரி பரணி நட்சத்திர பிறந்த பெண்கள் ஆண்கள், உங்க வீட்டுக்கு எந்த பெண் வந்தாலும் அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து அவங்கள வழி நடத்தணும், அவங்களுக்கு செழிப்பான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். இதையெல்லாம் செய்யுங்க. நிச்சயமா பரணி தரணி ஆளும், எந்த குறையும் கிடையாது. தெய்வ பலம் பரணிக்கு என்னைக்குமே உண்டு. அது மாதிரி இசைத்துறையிலே நாட்டம் வரும். இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாளம், வாத்தியங்கள், கருவிகள் கையாளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஹாபி, உங்களுடைய ஹாபி என்னங்கன்னு கேட்டா இசை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அதை வளர்த்துக்குங்க. ஒரு கார்ல போனா கூட செல்ஃப் டிரைவிங் ரொம்ப பிடிக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, செல்ஃப் டிரைவிங். ஆனா நம்ம விஐபி ஆயிட்டோம்னா செல்ஃப் டிரைவிங் பண்ண முடியாது, அது ஒரு கஷ்டம். இருந்தாலும் சொல்றேன், சும்மா ஓய்வு இருக்கும் போது செல்ஃப் டிரைவிங் நிறைய பண்ணி பாருங்க, சக்சஸ் நிறைய உண்டு. வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும். தெய்வ பலத்தால பரணி தரணி ஆளும், தரணி ஆளும், தரணி ஆளும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. எந்த தொழில் பண்ணாலும் சகல தொழில்கள்லையும் சகல சந்தோஷத்தையும் லாபத்தையும் அம்பாள் கொடுப்பா. சொன்ன வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க, கோடான கோடி லாபங்கள் வரும். பொன்னும் பொருளும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.